வணக்கம், நான் Sudharson Mahesh. பீகார் சட்டமன்ற தேர்தல் இன்னும் 2-3 மாசத்துல நடைபெறவிருக்கிறது. ஸோ பீகார் தேர்தல் களம் சூடு பிடித்து வேகமா போயிட்டு இருக்குது. சட்டமன்ற தேர்தல் அது சம்பந்தமான பிரச்சாரம் அப்படின்றத தாண்டி ஓட்சோர், ஓட்டு திருட்டு, வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் அதனுடைய தலைவர், லோக்சபாவினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர் கொடுத்த பிரஸ் மீட், அதனை தொடர்ந்து அவர் பல ஆதாரங்களை சொன்னது, அந்த ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அவர்கள் வந்து சொன்னது, பல இடங்கள்ல வந்துட்டு எக்ஸ்ட்ராவா போலியான வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னது. போலியா ஒரு வாக்காளரினுடைய பெயர் 2-3 இடத்துல இருக்கலாங்க, ஆனா அவங்க 2-3 இடத்துல ஓட்டு போட்டாங்களா அப்படின்ற மாதிரி சொன்னது. அதெல்லாம் சரி பண்றதுக்கு தான் SIR special intensive revision அப்படின்றத மேற்கொண்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பீகார்ல அந்த மாதிரியான ஒரு வரைவு திருத்த வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்கிறாங்க. அது வெளியிட்டு 20 நாட்களை கடந்தும் எந்த அரசியல் கட்சியும் எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்காத நிலைமையில இது சம்பந்தமான vote adhikar yatra அப்படின்ற பெயர்ல பீகார்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஆர்ஜேடி, காங்கிரஸ் அண்ட் கம்யூனிஸ்டுகள் அவர்கள் ஒரு யாத்திரை வந்துட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த யாத்திரைக்கு பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இந்திய அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய கட்சிகளினுடைய தலைவர்களை கூப்பிட்டு இருக்கிறாங்க. அதுல நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் திமுகவினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலினையும் கூப்பிட்டு இருக்கிறாங்க. அவர் நேத்திக்கு பீகார் போயிருக்கிறாரு. ஸோ பீகார் அவர் போயிருக்கிறாரு, அங்க அவர் பேசியிருக்கிறாரு, பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அவரை வந்துட்டு டபுள் ஸ்டாண்ட் எடுத்த மாதிரி பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பீகார்ல கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்களினுடைய பெயரை வந்து நீக்கிட்டாங்க. அவர்கள் வந்துட்டு ஜெயிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா பின்வாசல் வழியா ஜெயிக்கிறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ராகுல் அண்ட் தேஜஸ்வி யாதவ் ரெண்டு பேருமே வந்துட்டு சகோதரர்கள் மாதிரி செயல்படுறாங்க. ஒரு பெரிய போராட்டத்தை எடுத்திருக்கிறாங்க. வாக்கு திருட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆதாரத்தோட நிரூபித்திருக்கிறாங்க. அதுல நானும் என்னுடைய பங்கும் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்க வந்து பேசுறேன். பீகார் மக்களினுடைய உழைப்பு, பீகார் மக்களினுடைய பங்கு, ஜெயபிரகாஷ் நாராயணன் சோசியலிச கட்சியை அந்த டைம்லயே, இந்திரா காந்தி டைம்லயே எடுத்து பெரிய அளவுல பண்ணாரு. அதனுடைய அடுத்தடுத்த ஜெனரேஷன்ஸ் தான் இன்னைக்கு தேஜஸ்வி யாதவ் வரைக்கும் வந்து நிக்கிறாங்க. ஸோ இவர்களுக்காக நான் வந்து நிற்கிறேன். உங்களுடைய வாக்கு அப்படின்றது கண்டிப்பா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வாக்கு திருட்டுக்கு சப்போர்ட்டடா ஒரு பக்கம் பேசிட்டு அவரே சொல்றாரு மெஜாரிட்டியா ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி பாஜக கனவு கண்டாங்க. அவங்கள ஒரு மைனாரிட்டியா 400 தொகுதிகள் எதிர்பார்த்தவங்களுக்கு 240 தொகுதிகள் தான் மக்கள் கொடுத்துருக்குறாங்க ஜனநாயக ரீதியா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப ஜனநாயக ரீதியா தேர்தல் கரெக்டா நடந்திருக்குது அப்படின்றத ஸ்டாலின் சொல்றாரா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி அவருடைய பேச்சிலேயே டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. ஏன்னா அவங்க 400 தொகுதி ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு திருட்டுத்தனம் பண்ணியிருந்தாங்கன்னா 400 தொகுதி ஜெயிச்சிருப்பாங்க இல்லையா? 240லயே மக்கள் ஜனநாயகத்துல இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மக்கள் தேர்தல் இது எல்லாமே சரியாதான் நடக்குது அப்படின்றத ஸ்டாலின் சொல்றாரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. இந்த நேரத்துல ஸ்டாலின் போறதுக்கு முன்னாடி தெலுங்கானாவினுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர் வந்துட்டு பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. ஸோ அவர் போகும் பொழுதே வந்து பலர் சொல்லியிருந்தாங்க, ரேவந்த் ரெட்டி வந்து சமீபத்துல பீகாரிகளினுடைய டிஎன்ஏ அப்படின்றது வந்து வேலை செய்யறதுக்காக, குறிப்பா வந்துட்டு லேபர் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான ஒரு டிஎன்ஏ தான் பிஹாரிகள் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. இதற்கே பிரசாந்த் கிஷோர் மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து, ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ்காரரா இருந்தாலும் இந்த மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு, பிகாரிகளினுடைய டிஎன்ஏவே வந்துட்டு வேலை செய்யறதுக்குன்னே பிறந்தவங்களுடைய டிஎன்ஏ அப்படின்னு சொல்லியிருக்கிறாரே, இதற்கு ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. ரேவந்த் ரெட்டியவும் இந்த vote adhikar யாத்ராவுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. அதற்கும் பிரசாந்த் கிஷோர் மாதிரியான கட்சி மிக கடுமையான எதிர்ப்பை பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த நேரத்துல ஸ்டாலின் வந்து பேசும் பொழுதும் கூட அதற்கும் வந்து இங்கிருந்து அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் ஸ்டாலின் முன்னாடி என்ன பேசியிருந்தாரு, இங்க இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய தலைவர் நாராயணன் திருப்பதி மாதிரி ஆட்கள் பேசின விஷயங்கள் பீகாரினுடைய எல்லா தொலைக்காட்சிகளையும் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. பாஜக, பீகார் பாஜகவின் சார்பாக முதல்வர் மு.க. ஸ்டாலினுடைய உருவ பொம்மையும் கூட வந்து எரிக்கப்பட்டிருக்குது. இதுவும் நேற்றைக்கு செய்திகள்ல வந்திருக்குது. நான் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய சவாலான விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய வீடியோல வரக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே வந்துட்டு பார்க்கக்கூடிய வியூவர்ஸுக்கு அக்செப்டபிளா இல்லை அப்படின்னா வந்துட்டு நீ வந்து பாஜக சொம்பு, நீ வந்து அதிமுக சொம்பு, இன்னும் சில பேர் வந்துட்டு நீ விஜயோட ரசிகர், நீ விஜயோடைய சொம்பு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கூட வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன், இது எல்லாத்தையும் கூட வந்து நான் பொறுத்துக்குவேன். ஆனா சில பேர் இருக்கிறாங்க, போற போக்குல இது ஃபேக் நியூஸ் அப்படின்ட்டு போயிடுவாங்க. எவ்வளோ பெரிய ஒரு சீரியஸான நம்ம நியூஸ் எடுத்து போட்டாலும் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ அவர்களுக்கு இந்த மாதிரி ஸ்டாலின் உருவ பொம்மை எரிப்பு இந்த நியூஸை ஃபேக் நியூஸ்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கீழே லிங்க்ல நான் வீடியோவோட கொடுத்துருக்கிறேன், அவங்க அதுல போய் பார்த்துக்கலாம். ஸோ ஓவராலா ஸ்டாலின் போயிருக்கக்கூடிய விஷயம், பீகாருக்கு போயிருக்கிறது, பீகார்ல அரசியல்ல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், யாருக்கு சாதகமா போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக பத்தி நார்த்ல இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள், இவர்களினுடைய ஹிந்தி எதிர்ப்பு, இங்க இருக்கக்கூடிய வட இந்தியர்களை எப்படி பார்க்கிறாங்க, எப்படி பேசுறாங்க, சனாதனத்தை எப்படி பார்க்கிறாங்க, தயாநிதி மாறன் இங்க இருக்கக்கூடிய டாய்லெட்டை கழுவுறதுக்காக தான் வந்துட்டு பிஹாரிகள் வராங்கன்னு சொல்லியிருந்த விஷயங்கள் இது எல்லாமே நேத்திக்கு கூட வைரல் ஆயிருந்தது. இந்த ஒரு காரணத்தாலதான் மகாராஷ்டிரால இருந்து, சத்தீஸ்கர்ல இருந்து, மத்திய பிரதேசத்துல இருந்து, ராஜஸ்தான்ல இருந்து தில்லி வரைக்கும் எந்த தேர்தலையுமே திமுகவினர் பிரச்சாரத்திற்கு போகாததற்கான காரணம் என்ன அப்படின்னா, இவர்கள் பிரச்சாரத்திற்கு போனார்கள் அப்படின்னா அது இந்தி அலையன்ஸுக்கு எதிராக தான் போய் முடியும். ஏன்னா அவ்வளோ பெரிய வேலையை இவர்கள் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த காரணங்களாலதான் எந்த பிரச்சாரத்துக்குமே இங்கிருந்து அவர்கள் போகல. ஸோ பீகார்ல இப்போ மீண்டும் இவர்கள் போயிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ரெண்டு காரணம் சொல்லப்படுது. ஒன்னு, தமிழக அரசியலை நோக்கி vijay காங்கிரஸோட நகர பார்க்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் பொழுது, பேச்சுக்கள் போயிட்டு இருக்கும் பொழுது, ஸ்டாலின் மாதிரியான ஆட்களை கூப்பிட்டு போய் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணும் பொழுது ஸ்டாலினோட தான் காங்கிரஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தரப்புல இருந்தும் ஸ்டாலின் போயிட்டாரு அப்படின்றதுனால காங்கிரசினுடைய பிடி திமுக கிட்ட தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு ஹோல்டை எடுத்துக்கிறதுக்காக தான் திமுகவினுடைய தலைவர் அங்க பிரச்சாரத்திற்கு போயிருக்கிறார் அப்படின்ற ஒரு பார்வையும் பார்க்கப்படுது. ஸோ இது பீகார் எலெக்ஷன்ல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது இந்திய அலையன்ஸுக்கு ஒரு சரிவை தான் ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம ஸ்ட்ராங்கா சொல்ல முடியுது. ஏற்கனவே தெலுங்கானாவினுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி பேசின விஷயத்தை பிரசாந்த் கிஷோர் ரொம்ப ஸ்ட்ராங்கா புடிச்சிட்டு பேசுறாரு. அதே மாதிரி நேத்திக்கு பீகாரினுடைய எல்லா தொலைக்காட்சிகள்லையும் சரி, தேசிய தொலைக்காட்சிகள்லையும் சரி, திமுகவினர் பேசின விஷயங்கள், பிஹாரிகள் பத்தி பேசின விஷயங்கள், ஹிந்துக்கள் பத்தி பேசின விஷயங்கள், சனாதன தர்மம் பத்தி பேசின விஷயங்கள், ஹிந்தி மொழி பத்தி பேசின விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு பேக் ஃபயர் ஆகிற மாதிரியான செய்திகளை தான் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. உணர்வு ரீதியா பிஹாரிகளை ரொம்ப மட்டமா பேசி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் எடுத்துட்டு போகப்படுது. ஸோ இது ஏற்கனவே அவர்களினுடைய ஹோல்டுல இருக்கக்கூடிய பிஹாரிகள் வேற பக்கம் வேற ஆப்ஷனை தேடி போறதற்கான வாய்ப்பை, செல்ஃப் கோலா மாறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்குது. ரொம்ப ரீசெண்டா ஒரு கருத்து கணிப்பு முடிவு, ரொம்ப நம்பகமான கருத்து கணிப்பு முடிவு ஒண்ணு வந்திருக்குது. ஸோ அதுல indi alliance பிப்ரவரி மாதத்தோட கம்பேர் பண்ணும் பொழுது ஒரு 2% வரைக்கும் அவர்களினுடைய வாக்கை இழக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. அந்த வாக்கை என்டிஏ பெறுவதற்கு பதிலாக பிரசாந்த் கிஷோர் அறுவடை செய்கிறார் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இது எல்லாத்தையும் வைத்து நம்ம பார்க்கும் பொழுது இங்கிருந்து திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அண்ட் கனிமொழி இவர்களினுடைய பிரச்சாரம் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய இண்டி அலையன்ஸுக்கு, மகா கட்பந்தன் அலையன்ஸுக்கு பாசிட்டிவா போய் முடியறதை விட நெகட்டிவா செல்ஃப் கோலா போறதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. அதற்கு பின்னாடி தமிழக அரசியல் அதனுடைய கூட்டணி கணக்கும் இருக்குது அப்படின்றதையும் சேர்த்தே நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.